புத்துநோய்ங்கிறான், எந்த நோய் வந்து கை கால ஏதோ புத்துநோய், ஏதோ நோய் வருது. நோய் வருவதற்கு முன்னே தடுத்துக் கொள்ள வேண்டும், வறுமை வருவதற்கு முன்னே தடுத்துக் கொள்ள வேண்டும், ஆபத்து வருவதற்கு முன்னே தடுத்துக் கொள்ள வேண்டும். தடுப்பதற்கு முன்னே தடுப்பதற்கு என்ன உபாயனா? உன்னுடைய ஆயுதம் இருந்தால் போதுமா? துன்பத்தை வருகின்ற ஆபத்தை தடுப்பதற்கு கையில் ஆயுதம் துப்பாக்கி இருக்கலாம், ஏகே நாற்பத்தி ஏழு இருக்க முடியும், ஒன்றும் செய்ய முடியாது. ஆக வருவதற்கு முன்னே தடுத்துக் கொள்வதற்கு என்ன உபாயம்னு கேட்டான். அது ஒரே ஒரு உபாயம் பக்தி, மற்றொரு உபாயம் புண்ணியம். புண்ணியமும் பக்தி இருந்தால் எதையும் தடுத்துக் கொள்ளலாம். புண்ணியமும் பக்தி இருந்தால் மரணமில்லா பெருவாழ் பெறலாம். புண்ணியமும் பக்தி இருந்தால் பகையை உடைத்தெறியலாம். புண்ணியமும் பக்தி இருந்தால் அறியாமையை தூள்படுத்தலாம். புண்ணியமும் பக்தி இருந்தால் பரிணாம வளர்ச்சியை தடுத்து நிறுத்தலாம். புண்ணியமும் பக்தி இருந்தால் எதையும் சாதிக்கலாம். அப்ப புண்ணியத்தையும் பக்தி எப்படி தருவதா? பெரியோர்கள் திருவருள் வேண்டும். அப்ப அருள்பா படிக்கிறோம், அருட்பெருஞ்சோதி அகவலை படிக்கிறோம், பெரியோர்கள் ஆசியை பெறுகிறோம், காதால் கேட்கின்றோம். காதால் கேட்டு அவர் பார்க்கிறார்கள். நினைத்த உடனே வருகின்ற வல்லமை ஆசான் ராமலிங்க சாமிகளை கொண்டு மாணிக்க வாசனை உண்டு படிக்கிறோம். ஐயா என்ன ஐயா நீ நாங்கள் மனசுக்கு சோர்வாக இருக்குன்னு சொல்கிறோம். பிரச்சனை சொல்கிறோம் அவர்கிட்ட, அன்றாட பிரச்சனை சொல்கிறோம், ஒவ்வொன்றாக சொல்லுவோம். குறைகள் என்ன? மனசை விரிவுபடுத்தக்கூடாது அல்லவா? குறைகளை மட்டும்தான் சொல்ல வேண்டும். அது வேணும் இது வேணும், எதை வேணும் எனக்கு ஒன்று தெரியுமில்ல, எனக்கு எது எது வேண்டும் நீ தான் எனக்கு முடிச்சு தர வேண்டும். இப்போதைக்கு பிரச்சனை தீரணும். திரும்ப இப்போ ஏன்னா பையன் பொண்ணுக்கு வயசாயிடுச்சு, அல்லது எனக்கு சொல்லலாம், பையன் சிறு வயசு பையனாக இருந்தால் வயசு இருபத்தஞ்சி இருபத்தாறு வயசாச்சு, ஒரு தகுதியுள்ள பெண்ணாக வேணும்னு கேட்கலாம். அது திருமணம் ஆகிற பொண்ணாக இருந்தாலும் தகுதியில் கணவன் அமைன்னு கேட்குறோம். இது அவர் ஒரு குறையை கேட்குறோம். இதெல்லாம் இதெல்லாம் விட இதெல்லாம் கேட்டு வரலாம். இந்த குறை தீர்ந்தானவே அன்றாட பிரச்சனை தீரணும். மனசுக்குள்ளே சுமை இருக்கக்கூடாது. ஐயோ அது இருக்குது இது இருக்குது, கடன் சுமை இருக்குது, பையன் இப்படி வெளியே போயிட்டு வரான், என்ன நடக்குமோ, என்ன செய்ய என்ன செஞ்சுட்டு வரானோ, இன்னைக்கு போலீஸ் வருமோ வீட்டுக்கு, பையனால் இப்போ என்ன பிரச்சனை வருமோன்னு ஏக்கம், ஐயோ அவன் கடன்காரன் வந்து என்ன செய்வானோ, இன்னைக்கு நான் பிரச்சனை பண்ணுவானேன்னு இருக்கேன். இப்போ மனைவிக்கு நோய் வந்துடுச்சே, பிரச்சனை வந்துடுச்சே, நம்ம கையில் காசு இல்லையே, இப்படி இது பல பிரச்சனைகள். இப்படி குறைகள் இல்லாமல் இருக்கிறதுக்கு முத மன அமைதி வேண்டும். மன அமைதி இல்லாமல் பூஜை செய்ய முடியாது. சரி, பூஜை செய்வதற்கு அமைதி வேண்டும். அது யார் அருள் வேணும்னா பெரிய ஒரு ஆசி இருக்கணும் அல்லவா? பெரிய ஒரு ஆசி இருந்தால் தான் மன அமைதி இருக்கும். மன அமைதி இருந்தால் தான் பூஜை செய்ய முடியும். பூஜை செய்ய செய்ய தான் பக்தி எது அருள் அருள் பலன் உண்டாகும். அருள் பலன் உண்டாகிறதுக்கு நாம் எல்லாம் கூடி ஒவ்வொரு நாளும் முடிந்த அளவுக்கு திருக்குறள், அருள்பா, திருவாசகம், தாயுமான சாமிகள் ரொம்ப லேசாக படிப்பதற்கு ரொம்ப லேசான நூல் அருள்பா. மற்றவங்களும் ரொம்ப கடினமாக இருக்கும். ரொம்ப எல்லோரும் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ராமலிங்க சாமிகள் பாடியிருக்கிறார்.